வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருந்து அக்னி நட்சத்திரம், கத்திரி வெயில் எனப்படுகின்ற அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்திருக்கிறது. இது வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை இருபத்தி ஐந்து நாட்களுக்கு அக்னி நட்சத்திரம் நடைபெற இருக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா, கடந்த ஏப்ரல் மாதமே பல மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் நூறு டிகிரிக்கு மேலாக வெப்பம் தாக்கம் அடைய வைத்திருக்கிறது. இன்னும் மேலும் அதிகரிக்கக்கூடும். ஒரு மனிதனுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிற பொழுது தொண்ணூற்றி எட்டு பாயிண்ட் நாலு. அதற்கு அதிகமாக வெப்பநிலை தாக்கும் பொழுது அது தன்னுள் இழுத்து குளிர்ச்சி அடைவதற்கு முயற்சி செய்யும். அப்படி முயற்சி செய்யுகின்ற பொழுது அதிகமான வெப்பநிலையின் காரணமாக அது உடல் சோர்வடைந்து மயக்க நிலை அடைந்து வெப்பவாதம், தசைப்பிடிப்பு, உடல் மயக்கம் ஆகியவை வந்து தலை சுற்றல் ஏற்படுகிறது. அப்படி இந்த அக்னி நட்சத்திரத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள பொதுமக்களாகிய நீங்கள் அதிகமாக தண்ணீரை அருந்த வேண்டும். குறைந்தது ஐந்து முதல் எட்டு லிட்டர் வரை தண்ணீரை அருந்த வேண்டும். தேவையில்லாமல் வெளியிலே சென்று உழவ வேண்டாம். அப்படி நீங்கள் வெளியிலே செல்லுகின்ற பொழுது உங்களுக்கு வெப்பத்தின் தாக்கத்திற்கு ஆளாவீர்கள். ஆக தேவை இருந்தால் மட்டும் வெளியிலே செல்லுங்கள். குறிப்பாக காலை ஐந்து முதல் பத்து மணி வரை செல்லுங்கள். மாலை நான்கு முதல் ஏழு மணி வரை செல்லுங்கள். இடைப்பட்ட நேரத்திலே அலுவலகத்திலோ வீட்டிலோ ஓய்வெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி அக்னி நட்சத்திரத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொண்டு உடலையும் உள்ளத்தையும் மகிழ்வோடு வைத்துக்கொள்ள அன்பான வணக்கங்களோடு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.